மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவுடைய தலைப்பு பாருங்க. கோடி ரூபாய் கடனும் தீரும், கொடுத்த பணம் கைக்கு வரும் அப்படிங்கிற தலைப்பை நான் கொடுத்துருக்கிறேன். அதாவது மிதுன ராசிக்கு மெயினான பிரச்சனையே பணப்பிரச்சனை தான். இந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது பல விதத்தில் நம்மளை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்குது. அதில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நம்மளை தலையவே பிடிச்ச ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்குது. இது முதன்மையான பிரச்சனை. அதைத்தான் இந்த பதிவில் நம்ம பேச போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது அறுபது வயதுக்கு மேலே இருப்பவங்களுக்கு வந்து இந்த உடல் உபாதை பிரச்சனைகள், நோய் நொடி உபாதை பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் போய்கிட்டு இருக்கும். அதனால் மன நிம்மதி போயிருப்பாங்க. அந்த பிரச்சனையை பற்றி இதில் நம்ம பேச போகிறோம். தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது சும்மா குரு அங்கே இருக்கிறாரு, சனி பகவான் இங்கே இருக்கிறாரு, இப்படி பண்ணிடுவார் அப்படி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி அதை மொட்டை மொட்டையாக பேசாமல், இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தால் இதனுடைய பார்வை இந்த பாவகத்தின் மீது விழுகின்ற பொழுது அந்த பாவகம் அப்படிங்கிறது என்ன பலனை கொடுக்குமோ அது சரியாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேச போகிறோம். புரியுதுங்களா? அதன் அடிப்படையில் மிதுன ராசி நண்பர்களுக்கு தற்போது மிதுன ராசியிலேயே ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம குருவாக பயணித்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலைகள், அவ்வளோதான். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளை சொல்லலாம். ஜென்மத்தில் குரு இருந்தால் அப்படிங்கிறது குரு இருக்கும் இடத்துக்கு நன்மை செய்ய மாட்டார் அப்படிங்கிற விஷயம். அப்போது இந்த குரு பைனான்சியல் டிபார்ட்மெண்ட் முழுவதும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறனால இப்போ இவங்களுக்கு மெயினான பிரச்சனை அந்த பண பிரச்சனை தான். அது ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் மிதுனராசி நண்பர்கள் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த குருவனுடைய அதிசாரம் அப்படிங்கிறது இந்த ஐப்பசி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து, அதாவது அக்டோபர் பதினெட்டில் ஆரம்பித்து அவர் கடகராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தை அவர் தொட்டு விட்டார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ குருவனுடைய உச்ச வீடு, குருவனுடைய உச்ச வீடு, இந்த உச்ச வீட்டிலேயே அவர் என்ன பண்ணுவார்னா அதிசாரத்தில் வந்து வக்கரம் பெற்று அப்புறம் மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்கர நிவர்த்தி பெற்று அவர் மிதுன ராசியில் வந்து மறுபடியும் டிசம்பர் அஞ்சாம் தேதி அமர்ந்து மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் தான் இருப்பார். அப்போ ஏழாம் அதிபதி அண்டு பத்தாம் அதிபதி. ஒரு கிரகம் வக்கரம் பெற்று உச்சம் பெற்றால் நல்ல பலனை அதிகமாக வாரி வழங்கும் அப்படிங்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். அந்த விதத்தில் மிதுன ராசிக்கு ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டால், குரு வந்து மாரக பாதகாதிபதி, மாரக பாதகாதிபதி அப்படிங்கிற விஷயம். அப்போ இந்த குரு புத்தி காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மற்றபடி ஜாதக ரீதியாக குரு நமக்கு யோகாதிபதியாக வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் இது நல்ல நல்ல விஷயம்தான். ஒரு திதி சூன்யாதிபதி அல்லாமல் குரு முடங்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பெஸ்ட்டாக நல்ல பலனை செய்வார். ஆக கோச்சாரத்தில் அவர் உச்ச வீட்டுக்கு வருகின்ற பொழுது உச்ச பலனை தருவார் அப்படிங்கிறது. அப்போ குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெறுறாரு.
அப்போ குடும்பத்தில் என்ன பண்ணணும்? சந்தோஷ மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படிங்கிற விதத்தை விட இந்த குடும்பத்தில் வந்து குரு இருக்கிற இடத்துல நன்மை செய்ய மாட்டார் ஐயா அப்படின்னு நமக்கு ஒரு பலன் நம்ம சொல்லியிருக்கோம். ஆமாம், குரு இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்ய மாட்டார். அப்போ இங்கே என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், அந்த ஃபைனான்சியல் ரீதியாக நமக்கு குடும்பத்துக்குள்ள ஒரு நெருக்கடியை கொடுத்தாலும் வெளி இடங்களில் நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணி நம்மளை ஒரு மதிப்பு மரியாதையை கொண்டு வந்துடுவார் அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒரு தலைகுனிவு இருக்காது. நம்ம வீட்டுக்குள்ளே தானே என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் வெளியில் நம்ம அவமானப்பட்டு அசிங்கப்பட்டுட்டோம்னா அதை ஏற்றுக்க முடியாது சாமி. ஊரில் நாலு பேர் பார்த்தா நம்மளை கேவலமாக பேச மாட்டாங்களா, அசிங்கமாக பேச மாட்டாங்களா, இந்த பாரு கடனை வாங்கிட்டு இந்த மாதிரி கேவலப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேச மாட்டாங்களா? ஒரு தரக்குறைவான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது நமக்கு வந்துடக்கூடாது. அந்த தரக்குறைவான பேச்சுவார்த்தைகள் வராது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம சொல்கிறோம். அப்படி என்றால் அப்போ ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற குரு பகவான் அவர் அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ இந்த கடன் ஸ்தானம் என்ன பண்ணும்? குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ அந்த கடனை தீர்க்கிறதுக்கு என்ன ஆகும்? குரு ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவார். அந்த கடன் கிரகம் யார்? செவ்வாய். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற போது இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிற இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் மண் ஆறாம் அதிபதி அஞ்சில் தான் இருப்பார், ராசிக்கு அஞ்சாம் இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி அஞ்சில் இருந்தால் என்ன அர்த்தம்னா, ஆறு அப்படிங்கிறது கடன் பிரச்சனை இருக்கக்கூடியது, அதனால மன நிம்மதி கெடுது. இதுதான் மெயினான விஷயம். அப்போ இப்படி இருக்கிற போது இதை தானே இப்போ மிதுனராசி நண்பர்களை வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல குருவனுடைய பார்வை ஐந்தாம் பார்வை ரொம்ப பலமான பார்வை. அப்போ பார்க்கின்ற பொழுது என்ன ஆகும்? பிரச்சனை சால்வ் ஆகும், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும், வருமானத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், ஒரு சுமூகமான நிலையை நமக்கு ஏற்படுத்துவார். ஒரு சுபிட்சமான நிலை அப்படிங்கிறது இருக்கும். மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுங்க, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடினமான உழைப்பு, பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சேன், அதுக்கான வருமானம் எனக்கு கிடைச்சிருச்சு, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஒரு சாப்பாடு நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். இதையும் நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சரியாயிடுச்சுங்க, பரவாயில்லைங்க. இந்த ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அதுவும் நமக்கு கொஞ்சம் சரியாகுது. இப்படி ஆறாம் இடத்தின் வழியாக பல நல்ல விஷயங்களை வந்து அவர் செஞ்சு கொடுக்குறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் பார்வையாக எட்டாம் இடம், கௌரவம் பாதிக்கப்பட்டக்கூடாது, நமக்கு அசிங்கங்கள் அவமானங்கள் வந்துடக்கூடாது, துரதிருஷ்டவசமாக எதுவும் நடந்துடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அசையாத சொத்துக்கள் மீத பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது அப்படின்னால் அதுவும் பதவிக்கு பிரச்சனைகள் வருது, வேலைக்கு பிரச்சனை வருது, அதெல்லாம் ஒன்றும் வராது, சரியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
இந்த எட்டாம் அதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்துல ராசி பத்தாம் இடத்துல, அவரே ஒன்பதாம் அதிபதி வேறு பத்தில் இருக்கிறார். இந்த சுயதொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க தான் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும், மற்றபடி வேலையில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ஆக அந்த எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வாழ்க்கையில் துரதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிற நமக்கு இல்லை. இந்த குருவனுடைய அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி, வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கின்றனால எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை சுமூகமாக தீரும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக ஏற்றுக்கொண்டு விடலாம், தாராளமாக ஏற்றுக்கொண்டு விடலாம். இந்த மாதத்திலேயே பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு கொஞ்சம் ஆட்சி பெற்று வலுவாக இருப்பார். லாபாதிபதியும் அவர் தான். அப்படிங்கிற பொழுது அந்த செவ்வாயை குரு பார்ப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கட்டுப்படுத்தியா மிதுனராசி நண்பர்களை படாத பாடு படித்திராத. அப்புறம் செவ்வாய் யார் ஐயா? நிலம் பூமி சம்மந்தப்பட்டது, சகோதர வழி சம்மந்தப்பட்டது, வாழ்க்கையில் கடினமான உழைப்பு சம்மந்தப்பட்டது, போராட்டங்கள் சம்மந்தப்பட்டது, முன்கோபம், இந்த மாதிரியான விஷயங்கள், எடுத்தங்கவுத்துன்னு சில விஷயங்களை செஞ்சுட்டு யோசிக்கிறது, முரட்டுத்தனமான செயல்களை செஞ்சுட்டு யோசிக்காமல் செஞ்சுட்டு அதில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செவ்வாய் செய்யக்கூடியதுனால அந்த குருவினுடைய பார்வையில் செவ்வாய் இருப்பதால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வருவார். அப்போது குருவனுடைய பார்வையில் செவ்வாய் இருக்கணும், அந்த பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும். அப்போ ஒரு நல்ல நிலைக்கு நம்ம வருவோம். அப்போ குரு அஞ்சாம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பது, செவ்வாய் வீட்டை ஆறாம் வீடாக பார்ப்பது போது நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நிம்மதி அப்படின்னு சொல்லியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த அதிசார வக்கரத்தில் இருந்து கொண்டே பார்க்கக்கூடிய பார்வை ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தை பார்ப்போம். அந்த ஜீவனஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. அப்போ அந்த சனி பகவானும் வக்கரத்தில் ஒன்பது அப்படிங்கிற எட்டு அமைக்கிற அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து கொண்டு இருக்கிறதுனால இந்த இடத்தில் அந்த சனி பகவானையும் ஒரு கண்ட்ரோலுக்கு குரு பகவான் கொண்டு வருவார். அப்போ நீதி, நேர்மை, நாணயம், நம்பிக்கை அப்படிங்கிறது காப்பாற்றப்படுகிறது. பரவாயில்லையா, நான் செஞ்ச புண்ணியம், ரொம்ப நாளாக தானம் தர்மம் பண்ணி அதுக்கான பலன் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த பலன் எனக்கு கிடைச்சிருச்சு. நான் சில நேரங்களில் இறைவனை கூட நான் கோவிச்சிருக்கிறேன், கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி கூட நான் கேள்விகள் கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்போ இருக்கார் அப்படிங்கிறத இந்த குரு பகவான் எனக்கு காட்டிட்டார் ஐயா. அதனால் வெளி இடங்களில் இருக்கிற மிதுன ராசிக்கான பிரச்சனைகள் முழுவதும் தீருது. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான வேலை வருமானம் சிறப்பாக இருக்கும், கடன்கள் அடையும், நிம்மதியும் பிறக்கும், சந்தோஷமும் இருக்கும். அதே சமயத்தில் நாம் கடன் பட்டது மட்டும் அல்லாமல் நம்ம சில பேருக்கு கடன் கொடுத்துருப்போம், பார்த்துருக்கீங்களா? கட்டாயம் இந்த மிதுன ராசி என்பது நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஐயா ஒரு ஆயிரம் ரூபாய் காசாவது அடுத்தவனுக்கு குறைஞ்சபட்சம் ஒன்றுமே பண்ண முடியலன்ற கூட உதவி செஞ்சுருப்பாங்க. அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு ஏழையாக இருந்து வறுமையில் இருக்க கூட கூட ஆயிரம் ரூபா உதவி செஞ்சுருந்தாங்கன்னா காசு பணம் வச்சுருக்கவங்க சொல்லவா சாமி வேணும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அப்படியெல்லாம் கொடுத்து பண்ணியிருப்பாங்க. அப்போ யாருக்கிட்டெல்லாம் கொடுத்தோமோ அவங்ககிட்ட போய் கேட்டால் கிடைக்குமா? தாராளமாக இந்த காலகட்டத்தில் போய் எனக்கான பிரச்சனை இப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லி எடுத்து முன்வைக்கிற போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை செய்து கொடுப்பார்கள், கண்டிப்பாக செய்வாங்க.
ஏன்னா அந்த எதிரி ஸ்தானத்தில் குருவனுடைய பார்வை இருக்கின்ற பொழுது எதிரி கிரகம் செவ்வாயை குரு பார்ப்பது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஆப்போசிட்டில் நமக்கு கெடுதலை பண்ண மாட்டாங்க. ஒரு சில நேரங்கள் நல்ல நேரமாக இருக்குது, அப்போ வாங்கின கடனை கொடுப்பாங்க. அந்த வருமானம் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து தான் தீரும். அதை வச்சும் பல பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க. இப்படியான விஷயங்கள் தான் இதில் நான் சொல்லக்கூடியது. மெயினான பிரச்சனை கடனுக்காகத்தான் இந்த பதிவு. தீருமா தீராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பீங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். அதுக்கு தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். அப்போது கொடுத்த பணம் கைக்கு வர்றதும் கடன் அடையிறதும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். அதனால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க அப்படிங்கிறத தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். புரியுதுங்களா நண்பர்களே? அப்போ உங்களுடைய முயற்சி முன்னேற்றங்களுக்கு தடை இல்லை. போயிட்டே இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம் ஐயா. இனி அடுத்தடுத்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் மிதுன ராசிக்கு ஒரு நல்ல பலனாகத்தான் இருக்கின்றது. மன நிம்மதியான சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காதில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லாருடைய விதத்திலையும் எல்லாருடைய பார்வையும் நம்ம நல்லவர்களாகத்தான் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம கெட்ட பேர் வாங்கிறாமல் இருக்கிறதுக்கு இப்போ அது நமக்கு சாதகமான சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ ஒரு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களை அறியாமலேயே எதையாவது ஒன்று செஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த இந்த இளைஞர்கள்லாம் கடுமையான ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிறீங்க. அப்போ தைரியம் எங்கேருந்து வந்துச்சு? வந்துருச்சு. இந்த குருவுடைய அதிசாரத்தில் அது வந்துருச்சு, கண்டிப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த குரு அப்படிங்கிறது ஏழு பத்து அப்படிங்கிறனால இவர் ரெண்டில் இருக்கிற போது களத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. கணவன் மனைவி அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தில் இவர்களுடைய வாக்கு தான் முதன்மையாக இருக்கும். அவருடைய கண்ட்ரோலில் தான் இப்போ மிதுனராசினுடைய குடும்பம் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாக்கு வன்மையில் கவனமாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க. அதனால் குரு இருக்கும் இடத்தைத்தான் கெடுப்பார், பார்க்கின்ற இடங்களுக்கெல்லாம் பலனை கொடுப்பார். அப்போ இவர் மாரக பாதகாதிபதி அப்படிங்கிறனால குரு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தனசன்மங்களை கொடுத்தாலும் குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்டா இருப்பா. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டேன்னா வேறு ஒன்றும் இல்லை. பத்தாம் அதிபதி ரெண்டில் வாக்குஸ்தானத்தில் இருந்தால் இந்த வாய் சொல்லில் வீரநடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதாவது பேசி பிழைப்பு நடத்தக்கூடிய, பேசி தொழில் செய்யக்கூடிய பல பேருக்கு இப்போ சூப்பர்னே சொல்லலாம். பட்டிமன்ற பேச்சாளர்கள், நடிகர்களாக இருக்கட்டும், கமிஷன் ஏஜென்ட் வேலைகள் செய்கிறவங்களை பொருளை மாற்றி அப்படியே எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் அப்படியே பேச்சை பேசிய மூலதனமாக செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி கடகராசி அப்படிங்கிறது நீர் ராசி, அதனால் நல்ல அருமை. அந்த கடக ராசி நீர் ராசி, அவர் அஞ்சாம் பார்வை நீர் ராசியை தான் பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வை நீர் ராசியை பார்க்கறனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது துரிதமாக செயல்படும். கடவுள் நம்பிக்கை பற்று பாசம் அதிகமாக வரும். அப்போ இறைவனை நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வணங்கி வழிபடுகின்றீர்களோ, குலதெய்வத்தை வணங்கி வழிபடுகின்றீர்களோ, எல்லாத்தையும் ஒரு ஷேரை கரெக்டாக கொண்டு போங்க. இறை வழிபாடு உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும், உங்களை வெற்றி பெற வைக்கும். கண்டிப்பாக வெற்றி பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. அதனால் கடகராசி விருச்சக ராசியில் மீன் மிதுன ராசியில் அவருடைய பார்வைகள் விழுகிறதுனால இந்த இடத்துல திடீர் ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வந்து தான் தீரும். கண்டிப்பாக வராதனெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக கிடைக்கும். பல பேருக்கு சுய ஜாதகத்தில் நல்லதொரு தசை அமைப்புகள், புத்தி அமைப்புகள், அந்தரங்கள் போய் கொண்டிருந்தால் சிறப்பான பலன் கிடைக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.